டிகிரி டிகிரி வந்து படித்தவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளத்தோட அரசு வேலை வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் இருக்குது. ஸோ எப்படி விண்ணப்பிக்கிறது, ஸோ இது என்னென்ன டிகிரிலாம் தேவை, என்ன குவாலிஃபிகேஷன்லாம் தேவை அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு பதிவு வராதிங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கான டெய்லி வேக்கன்சி, வேலைகள், ரிசல்ட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் கண்காணிப்பு பிரிவுகள் கீழே தான் இயங்கி வரும் சிறப்பு திட்டம் மற்றும் அமலாக்கத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒருங்கிணைந்த ஊதிய அடிப்படையில் மாவட்ட புள்ளியியல் அலுவலகத்தில் பின்வரும் பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான பணியோட பெயர்னு பார்த்திங்கன்னா இளம் தொழில் வல்லுநர்கள். ஊதியத்தை இந்த பணியில் சேரும் நபர்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்களோட எண்ணிக்கை ஒன்று தாங்க. ஸோ தகுதின்னு பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பொறியாளர், தரவு அறிவியல் மற்றும் புள்ளியியல் இளங்கலை பட்டம், நான்கு வருட படிப்பு மற்றும் அல்லாது கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், தரவு அறிவியல், புள்ளியியல் அல்லது தொடர்பு படிப்பின் முதுகலை பட்டம். இதர தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா வலுவான ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு திறன், தரவு பகுப்பாய்வு கருவிகள் பயன்படுத்தும் திறன். எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸ் எஸ்பிஎஸ்எஸ்ஆர் அல்லது அது போன்ற மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் கருவியின் தேர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சுயதினமாக பணிபுரிய திறன் வந்து பார்த்திங்கன்னா கொண்டிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பகுதி ஏற்கனவே பணி அனுபவம் உள்ளவர்களாக விருப்பப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புள்ளியியல் துணை இயக்குனர், மாவட்ட புள்ளியியல் அலுவலகம், ஆட்சி அலுவலர், ஆறாவது தளம், பழைய கட்டிடம், ஈரோடு மாவட்டம் ஆறு மூணு எட்டு ஒன் ஜீரோ ஒன்று ஒன்று அப்படின்ற இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸுக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. So A D S E R D at G M A I L dot C O M அப்படின்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன் மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கான விண்ணப்பத்தை அனுப்பிச்சிடணும். ஸோ மேற்கண்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் நிரகா நிகர் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் அசல் சான்றிதழும் அனுப்பக்கூ அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவி முற்றிலும் தற்காலிக அடிப்படையில் தான், தொடர்ச்சியாக இருக்காது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு வேகன்சி தானே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம், thank you.